அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் TN driver Ibrahim. அன்புள்ள நெஞ்சங்களே, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு போலீஸ் வண்டி லெஃப்ட் ட்ராக்கில் போகுது. மொத்தம் 3 ட்ராக்கு சவுதி அரேபியாவில். லெஃப்ட் ட்ராக்கில் 60 65 இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ரைட்டில் ஒரு கண்டெய்னர் போகுது. அந்த கண்டெய்னருக்கு முன்னாடி எந்த வண்டியும் கிடையாது. அந்த கண்டெய்னருக்கு பின்னாடி 200-300 மீட்டரில் நான் இருக்கேன். நான் அங்கேருந்து 90ல் கேமரா சட்டப்படி வர்றேன். போலீஸு சட்டப்படி 80, கேமரா சட்டப்படி 90. இங்கே உள்ள சிஸ்டம் அப்படி தான் இருக்குது. நான் ஓட்டிக்கிட்டே போகும்போது நான் அதில் பேசியிருக்கேன். எதுக்கு அவரும் நானும் ஒன்றா தான் வந்துக்கிட்டே இருந்தோம். 90ல் வந்துக்கிட்டே இருந்தோம் அந்த வண்டி நானும். போலீஸ் லெஃப்ட் ட்ராக்கில் போகிறாருன்னவொன்னே அவர் ஸ்லோ பண்ணிட்டார். இப்போது இங்கே உள்ள சட்டம் தெரியாமல் அந்த கமாண்ட்ஸில் வந்து கிட்டத்தட்ட அளவுக்கு அதிகமான பேர் உங்களுடைய சொந்த சட்டங்களை சொல்லியிருக்கீங்க. சில சவுதியில் ஓட்டுநர் டிரைவர் தவிர அந்த ஓட்டுநர் நண்பர் சகோதரர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாய் நீங்கள் சொன்னது கரெக்டு, ஒரு வண்டியை நம்ம பின்தொடர்ந்தால் அந்த வண்டி செக் பண்ணப்படும். போலீஸ் வண்டியோடு நாம் பின்தொடர்ந்தாலோ அவர் 65ல் போதும் நீங்களும் போனாலோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹாரன் அடித்து ஒரு வார்னிங் கொடுக்கப்படும் போன்னு. அப்படி நீங்கள் போகலை என்றால் மறுபடியும் உங்களை நிப்பாட்டி உங்கள் டாக்குமெண்ட்டு எல்லாத்தையும் எடுத்து எதற்காக நீ பின்தொடர்கிறாய் என்று வேற மாதிரி கோலத்தில் சந்தேகம் ஏற்பட்டு விடும். இங்கே உள்ள சட்டம் இருக்கிறது. நீங்கள் அந்த சட்டம் என்னன்னே தெரியாமல் கிட்டத்தட்ட 26 வருஷமாக நான் ஓட்டக்கூடிய சவுதி அரேபியானுடைய சட்டத்துக்கு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து என்னென்ன சட்டம் எந்தெந்த நேரத்தில் போடுறாங்கன்னு நான் கரண்டில் இருந்து நான் சொல்கிறேன். தயவு செய்து நீங்கள் அத்தனை பேர் ஒரு 40-50 பேர் கமாண்ட் பண்ணியிருக்கீங்க. அதில் 35 பேர் இந்த கமாண்டு எங்கேயோ இருந்துட்டு, துபாயில் இருந்துட்டு, கனடாவில் இருந்துட்டு, அங்கே உள்ள சட்டம் எப்படியோ அது மாதிரி போகக்கூடாது. நீ ஓவர்டேக் பண்ணி போனால் என்ன, நீ இடது பக்கம் ஏறினா என்ன, நீ வலது பக்கம் ஏறினா என்னன்னு அசால்ட்டாக பேசிட்டீங்க. அன்போடு உங்களை சொல்லிக்கிறேன், உங்களுடைய வார்த்தைகளை இந்த வார்த்தை இப்போ சொன்னீங்களே, அந்த மோட்டார் சம்பந்தப்பட்டது எங்கேயோ உட்காந்துக்கிட்டு, அதை நான் எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் சொன்ன உங்கள் அத்தனை பேரையும் நான் அன்போடு அரவணைக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் ஒரு மனிதர்.
உங்களுக்கு இங்கே உள்ள சட்டம் தெரியாமல் நீங்கள் பேசுகிறீங்க, அவ்வளோதான் நான் சிந்திக்க முடியும் உங்களை. அதுக்காக உங்களை நான் வெறுக்க முடியாது, புரியுதா? ஒன்று இல்லாட்டா ஒன்றில் நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்த்துருக்க வேண்டும். இவர் எந்த நாட்டிலிருந்து இந்த வீடியோ போடுறாரு? நம்ம ஸ்டைலாக ஒரு கமாண்டை போட்டு விடுறோமே, அவர் சொல்கிறது கரெக்டாக இல்லையா? இல்லை இதுக்கு முன்னாடி உள்ள இவர் வீடியோவை நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா? ஓவர்டேக் பண்ணால் என்ன நிலைமை, ரைட் ட்ராக்கில் போனால் என்ன நிலைமை, மூணா ட்ராக்கில் போனால் என்ன நிலைமை, இல்லை ஒரு போலீஸ் வண்டியை கண்டுட்டு ஸ்லோவில் போனால் என்ன நிலைமை, இதெல்லாம் அவர் பேசியிருக்காரா இல்லையா? நீங்கள் எதையுமே பார்க்கல. அன்போடு அழைக்கிறேன், தயவு செய்து இந்த மாதிரி கமாண்டு நீங்கள் போட்டாலும் நான் பதில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன் உங்களுக்கு. ஏன் தெரியுமா? அந்த நீங்கள் சொன்ன சட்டத்தை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஏனென்றால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் நடந்தால் எனக்கு 3000 ரியாலிருந்து 4000த்திலிருந்து 5000மும் வரும். எவ்வளோச்சு? 60, 80, 1 லட்சம் இப்படிலாம் இருக்கு. இன்னொன்று, அதே கமாண்ட்ஸில் ஒரு நிமிஷம் ஷார்ட் வீடியோ போட்டோம் இல்லையா, அதே கமாண்ட்ஸில் அதே சவுதியில் உள்ள டிரைவரு அந்த வண்டியை வாட்ச் பண்ணி ஒன்றா போய்கிட்டு இருக்கும்போது நிப்பாட்டி கூப்பிட்டு டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த வண்டிக்குள்ளே மிஷின் கன்று எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும். இவன் எதுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணி நம்மளை 65ல் போகிறோன்னு இவனும் வாரான், டிராஃபிக்கை நீ க்ளோஸ் பண்ணுறியா என்ன ஏதுன்னு கேட்டு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து என் அன்பார்ந்த நெஞ்சங்களே, கமாண்ட் அடிக்கிறதை ஈஸியாக நீங்கள் எங்கெங்கேயோ உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சட்டத்தை கரண்டில் உட்காந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சப்போஸ் நீங்கள் இங்கே வந்த பிறகு அதே மாதிரி உங்களுக்கு நடந்தால் கண்டிப்பாக நீங்கள் வருத்தம் தெரிவிக்க மாட்டீர்கள். எனக்கு தெரியும். வருத்தம் தெரிவித்த கமாண்ட்ஸில் எத்தனையோ நண்பர்கள் இருக்கிறார்கள். நான் சொன்னேன், நீங்களும் ஒரு மனிதர் தான், தப்பு செய்யக்கூடியவர் தான், இல்லை என்று இல்லை, இது ஒரு பெருசாக நான் எடுத்துக்கலன்னு நிறைய வீடியோ கமாண்டில் நானும் பதில் அளிச்சிருக்கேன். தயவு செய்து சட்டங்களை நான் சொல்லும்போது நீங்கள் எடுங்கன்னு நான் சொல்லலை. அன்னைக்கு என்ன கரண்டில் சட்டம் இருக்கோ அதைத்தான் நான் போட்டிருக்கேன். அதே போலீஸ் வண்டியை அதே ட்ராக்கில் நான் ஓவர்டேக் பண்ணி போயிருக்கேன். இந்த படி ஒன்று மேலே ஏறி ஒரு ஆள் எனக்கு வந்து அது இருக்கு பாருங்க, என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? உனக்கு தைரியம் தான் நீ லெஃப்டில் ஏறி பாருங்கிறான், இல்லைன்னா அதே ட்ராக்கில் நீ ஓவர்டேக் பண்ணி போயிருப்பாருன்னா. அதே ட்ராக்கில் அந்த கண்டெய்னரை லைட்டை போட்டு நான் அனுப்பினா போயிட்டாரு. அது இப்போ அந்த கண்டெய்னர் ஏன் இப்போ அந்த போலீஸ் பிடிக்கல? போலீஸ் சென்டர் ட்ராக்கில் போகிறாரு, கண்டெய்னர் ரைட்டில் போயிட்டு இருக்கு, நான் அது பின்னாடி இருக்கேன், நான் தானே பேசியிருக்கேன். அப்போ அந்த கண்டெய்னரை ரைட்டில் ஃபுல்லாக நான் ஏறி லைட் போட்டு கையால் இப்படி காட்டுவான், புரிஞ்சுக்கிட்டா டிரைவர் இழுத்துட்டார் வண்டியை. ஏன்னா வண்டிக்கு கூட போகக்கூடாது, போலீஸ் வண்டி கூட. அவர் 70ல் போனாலும் போகக்கூடாது, 75ல் போனாலும் போகக்கூடாது. போலீஸ் வண்டி 80ல் போச்சுன்னா கரெக்டாக நீங்கள் 80ல் தான் இருக்கணும். கேமராக்கு தான் 90 கொடுத்துருக்காங்க, போலீஸ் வண்டிக்கு 80 தான் கொடுத்துருக்காங்க. அப்போது அந்த கண்டெய்னர் மட்டும் எப்படி அந்த போலீஸை தாண்டி போச்சு?
போயிருச்சுல்ல. அப்போ ஏன் அந்த போலீஸ் அந்த கண்டெய்னரை பிடிக்கல? சட்டம் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற போலீஸுக்கு சட்டம் தெரியும். இந்த ட்ராக்ல இந்த வண்டி போத, இவன் தப்பு பண்றானா ரைட் பண்றானா, நம்ம எத்தனையில் போகிறோம் அவன் எத்தனையில் போறாங்கிறது அவருக்கு நன்றாக தெரியும். நீங்கள் நம்ம ஊர் ஏரியாவில் போலீஸ் மாதிரியோ மற்ற நாட்டு போலீஸ் மாதிரியோ நினைக்காதீங்க. அன்பானவர்கள் தான். அதிகாரத்தை நாம் செலுத்த முயன்றால் அவர்களுடைய சட்டம் நம் மீது பாய்ந்து விடும். புரியுதா? நான் 23 வருஷமா சவுதி அரேபியான்னு அல்ல, இந்த சவுதி அரேபியாவில் ஓடின மொத்த டோட்டல் 23, மற்ற கண்ட்ரியில் ஓடி இருக்க வேற. இப்போ ஒரு ஆள் துபாயிலேருந்து எனக்கு போடுறாரு. இப்போ நான் என்ன நினைப்பேன், இவர் துபாயில் தானே இருக்காரு, துபாய் சட்டம் போடுறாரு, அப்போ நமக்கு துபாய்க்கு போனால் அந்த சட்டம் ஓகே, அதுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். அதே துபாய் சட்டத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு நீ இங்கே நீ போனது தப்பு, நீ இப்படி போ அப்படி போ, கனடாவில் உள்ள சட்டத்தை வச்சுக்கிட்டு நீ லெஃப்டில் ஏறாமல் இருந்தது தப்பு, அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான் நீ பின்னாடி போ, தவறு. இங்கே உள்ள சட்டம் என்ன சொல்லுது அதைத்தான் நான் ஃபாலோ பண்ண முடியும். அன்பார்ந்த நெஞ்சங்களே, தயவு செய்து ஒரு வீடியோ பார்க்கும்போது இவர் எங்கேருந்து வீடியோ பண்ணுறாரு, இங்கே உள்ள நாட்டினுடைய சட்டம் என்ன, சப்போஸ் நீங்களே வாரீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வருத்தப்படுவீங்க. அன்னைக்கு இந்த இவர் இந்த பாயை நம்ம இப்படி தானே திட்டணும் கமாண்டில், இப்போ நமக்கே அது நேர்ந்து போச்சு பார்த்தியான்னு சொல்ல மாட்டீங்களா? கொஞ்சம் சொல்லுங்கள். ஒரு ஆள் சொல்கிறாரு நீ லெஃப்டில் ஏறி பாருங்கிறான். லெஃப்டில் ஏறக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும்போது நான் லெஃப்டில் எப்படி ஏறுவேன்? ரைட்டில் நீ போய் பாருங்கிறான். நான் போயே காட்டின வீடியோ இருக்கு. என்னுடைய டிரைவர் பக்கத்தில் இப்படி வச்சுக்கிட்டு நான் போலீஸ் எடுத்திருக்கேன். இவங்களுக்கு பதில் கொடுக்கணுங்கிறனால தான் நான் வந்து அந்த வீடியோவை போடாமல் இருக்கேன். புரியுதா? அதனால நீங்கள் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. தயவுசெய்து இங்கே வந்த பிறகு நீங்கள் வருத்தப்படாதீங்க. நான் போடுறது 100க்கு 100 உண்மை. இங்கே என்ன நடக்கும் அதை தான் போடுவேன். எத்தனை உலகத்தில் எத்தனை மக்கள் இதை பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் உட்காந்து உங்கள் உங்கள் சட்டம். அவர் இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு, ஓ உனக்கு தான் இடம் இருக்கு இல்லையா, நீ லெஃப்டில் ஏறி போக வேண்டியதானே, அவர் இந்தியாவில் ஒரு ஆள் உட்காந்துட்டு சொல்கிறாரு. அப்போ அவர் மேலே கோவப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? அவருக்கு சட்டம் தெரியல. அவர் அங்கே எடுத்துகிட்டு போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அங்கே ரைட்லேயும் போகலாம், லெஃப்ட்லேயும் போகலாம், சென்டர்லேயும் போகலாம். நம்ம நாட்டில் சட்டம்னு ஒன்று லாரிக்கு இந்தியாவிலையும் இருக்குது. அவங்க ரைட்டில் போகணும், லெஃப்டில் போகணும், அப்படி இருக்குது. ரெண்டு பக்கம் போவாங்க. ஆனால் யாரையும் நான் குறை சொல்ல வரவில்லை. இந்தியாவுக்கு நான் போனால் இந்தியா சட்டத்தை ஃபாலோ பண்ணுவேன். கனடா போனால் கனடாவில் ஃபாலோ பண்ணுவேன். எத்தியோப்பியா போயிருக்கேன், அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணுறேன். துபாயில் 3 வருஷம் வண்டி ஓட்டியிருக்கேன், அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணுறேன். சவுதியிலேருந்து குவைத்து பஹ்ரைன் 5 வருஷம் ஓடியிருக்கேன், நான் அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணுறேன். அப்போது உங்களுக்கு நீங்கள் அறியாமல் சொன்ன காரணத்துக்காக நான் எந்த கோவப்பட மாட்டேன். நீங்கள் போடுற கமெண்ட்ஸுக்கு அதனால சொன்னேன், உங்கள் கமெண்ட்ஸ்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு எதுக்கு சொன்னேன்னா அதுக்கு தான். அந்த சட்டத்தை நான் கையில் எடுக்க மாட்டேன், அந்த சட்டத்தை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். சவுதியில் என்ன சட்டமோ அதை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். மூர்த்தி அண்ணன்,
சொல்லுங்க.
உங்களுக்கு இவ்வளோ கமெண்ட்ஸ் நீங்களும் படிச்சீங்கல்ல?
ஆ.
இப்போ நம்ம சவுதியில் இருக்கோம். அவர்கிட்ட ஒரு கருத்து கேட்போங்க. அவருக்கு நான் வண்டி பழைய கொடுத்துருக்கிறேன், சட்டத்திட்டங்களை சொல்லியிருக்கிறேன், நிறைய தடவை வெளியில் வந்திருக்காரு, நான் என்னென்ன பண்ணுறேன்னு. இப்போது அங்கே எங்கெல்லாம் இப்போ நான் பேசுகிற புள்ள நீ கேட்டிருப்பீங்கல்ல?
ஆமாம்.
இந்த இவங்க சொல்கிற சட்டம், நான் இங்கே ஃபாலோ பண்ணுற சட்டம், நீங்கள் அதை பற்றி ஒரு கருத்து சொல்லுங்கள்.
அதாவது இன்னைக்கு இப்போ சொன்னீல்ல, ஒரு சட்டம் ஒன்று சொன்னீல்ல?
ஆமாம்.
இந்த சட்டம் வந்து இங்கே உள்ள ரூல்ஸு.
சரி.
சரியா? நீங்கள் சொன்னது இப்போ நானும் உங்களோட எத்தனையோ தடவை நான் வெளியில் வந்திருக்கேன் வண்டியில்.
சரி.
அங்கே உள்ள சட்டத்தெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
சரி.
இப்போ மக்கள் வந்து அவங்களுடைய என்ன தோணுதோ அவங்க அங்கேருந்து பேசிட்டாங்க.
சரி.
அதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது.
சரி.
ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பேசிட்டாங்க.
சரி.
ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே உள்ள சட்டங்கள் வந்து எல்லாமே வந்து நீங்கள் கரண்டாக வச்சுட்டு சொல்கிறீங்க.
சரி. சரி.
இது மக்களுக்கு புரியாது.
சரி.
அவங்க ஊரில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி துபாயில் எல்லா இடத்துலையும் அது இருக்கிற இடத்துல வேறு வேறு மாதிரி ரூல்ஸ் இருக்கும், சட்டங்கள் இருக்கும்.
ம்.
அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் இங்கே வந்து கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. அது மக்கள் அது சொன்னதை விட்டு நம்ம வந்து எதுவும் நம்ம வருத்தப்பட போகிறது கிடையாது.
சரி.
அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பேசிட்டாங்க.
சரி.
அதனால் வந்து நம்ம மக்களுக்கு வந்து இதை வந்து பெருசாக பேசணும்னு அவசியமே கிடையாது. அதாவது என்னென்னு கேட்டீங்கன்னா, இங்கே உள்ள சட்டத்தை தான் ஒரு பாய் வந்து சொல்லியிருக்காரு உங்களுக்கு. அதை வந்து இங்கே இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை சப்போஸ் நீங்கள் வெளியூர்லேருந்து நம்ம நாட்டிலேருந்து வரவங்களா இருக்கட்டும், யார் வந்தாலும் இங்கே உள்ள சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. நீங்கள் அன்போடு அதை ஏற்றுக்கோங்க. இனிமேலுக்கு வந்து கமாண்டில் வந்து நீங்கள் அப்படி பேசுகிற இப்படி பேசுகிற நாங்கள் யாரும் வருத்தப்படலை. உங்களுக்கு உங்களுடைய இதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க, புரியுதா? இந்த பாய் நீ பேசுவார், அவர்கிட்ட நீ எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
அதாவது இவ்வளோதாங்க, இவ்வளோதான் முடியும். அன்போடு அழைக்கிறேன். அன்போடு எல்லா மக்களையும் என்னுடைய இங்கே இருக்கிற வரை நான் இங்கே உள்ள சட்டத்தை தான் போட்டுக்கிட்டு இருப்பேன். அதுலேருந்து ஒரு செகண்ட் மரமா. ரெண்டாவது, நீங்கள் வந்து பழையபடி ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில இடங்களில் வண்டி நான் வந்து கேமரா இருக்காது. எனக்கு இல்லை, ரோட்டில் கேமரா இருக்காது, ரோட்டுக்கு கீழே இருக்காது, மேலேயும் இருக்காது. அந்த இடத்துல வந்து இப்போ நாங்கள் ஒரு வீடியோ பண்ணுறோன்னு வைங்களேன், கண்டிப்பாக நாங்கள் அதை எடுத்து அந்த மீட்டரையோ இதையோ காட்டினா மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. இல்லை நீ அப்படிலாம் காட்ட வேண்டாம் பாய், அன்போடு அழைக்க சொல்கிறீங்க, பாய் கையில் எடுத்துகிட்டு பண்ணாங்க ஐயா, நீங்கள் கையில் எடுத்து பண்ண ரொம்ப மரியாதையாக பேசுகிறீங்க. ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கு எத்தனை ஃப்ரெண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் வந்து 84லேருந்து வண்டி ஓட்டுற காலத்திலிருந்து சொல்கிறேன், புரியுதா? எல்லா மக்களையுமே நான் வந்து அன்போடு அழைக்கிறவன், எங்கே கூப்பிட்டாலும் போவேன். அதனால நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? சட்டம் எங்கெங்கே சட்டம் இருக்கோ அந்த சட்டத்தை நம்ம மதிக்கணும். ஒரு ஐடியா கொடுக்குறீங்களா? நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், பாய் லெஃப்ட்டு ஏறி போனால் எதுவும் தப்பு இருக்கா?
இல்லை ரைட்டில் நீங்கள் அப்படி போகாதீங்க, போலீஸ் நிற்குதுன்னா எனக்கு தானே அந்த சட்டம் தெரியும். அப்படி கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்வி. ஓகே, லெஃப்ட்டு ஏறக்கூடாதுங்க, 60,000 ரூபா ஃபைன் இருக்குது. ரைட்டில் சென்டரில் 60ல் போலீஸ் போனால் நம்ம 80ல் போகலாங்க, தப்பு கிடையாதுங்க, இங்கே உள்ள போலீஸ் பிடிக்க மாட்டாங்க. ஒரு ஆள் போட்டிருக்காரு 700 ரூவா என்னை பிடிச்சி ஃபைன் கொடுத்துட்டாங்கன்னு. அவர் எதுக்கு கொடுத்த 700 ரூவா ஃபைனுன்னே இல்லையே, 750 தான் இப்போ இருக்குது 6 மாதத்துக்கு 1000 ரூபாய்க்கு. ஓவர்டேக்கு லெஃப்டில் ஏறினா மட்டும்தான், நீங்கள் ஒரு வீலை லெஃப்ட் எடுத்து போனாலும் பிடிச்சிருவாரு. அப்படின்னா ரைட்டில் போனதுக்காக போலீஸ் பிடிக்கக்கூடிய சான்ஸே இல்லை. அப்படி பார்த்து அந்த 23 வருஷமாக எத்தனை காலமாக நாங்கள் ரைட்டில் ஏறி போய்கிட்டே இருக்கோம். ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களா போலீஸு? ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சாதாரண டைமில் சும்மா நீங்கள் பேசி ஜாலியாக அவரோட பேசிகிட்டு இருப்பார். என்ன எதுக்கு ஓவர் ஸ்பீடு போனேன், என்ன ஏது. சில போலீஸெல்லாம் இருக்குதுங்க, கல்யாணம் ஆயிடுச்சா, குடும்ப குட்டிகள்லாம் இப்படி இருக்குன்னு நல்லா இதெல்லாம் விசாரிக்கிற ஆள் இருக்கேன். அந்த இடத்துல ஒரு சிகரெட் 10 நேரம்னு வைங்களேன், நீங்கள் அவர்கிட்ட ஒரு சிகரெட்டு கேளுங்களேன், உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும். ஏன் தெரியுமா? சட்டத்தை மட்டும்தான் அவர் ஃபாலோ பண்ணுவார். நீங்கள் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காந்துருங்க, அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டார். சட்டத்தை மட்டும் தான் பார்ப்பார். இவன் என்ன தப்பு பண்ணியிருக்கான், அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் தான் நமக்கு கிடைக்கும். புரியுதா? அதனால் தயவுசெய்து மக்களே, நீங்கள் வந்து நான் சொல்கிறது எல்லாமே 100க்கு 100 உண்மை உண்மை உண்மை. இங்கே உள்ள சட்டத்தை வந்து நான் மறைக்கவும் முடியாது, அங்கிருந்து சட்டங்களை நீங்கள் புதுசாக ஏற்றவும் முடியாது. நீங்கள் சொல்கிற சட்டத்தையும் இங்கே சவுதி அரேபியா எடுக்காது. அதனால் உங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். புரியுதா? உங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை
மறந்துடாம அமுக்கி விடுங்கள்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.